chinmayi அவர்களும் சுசித்ரா அவர்களும் நெருங்கிய நண்பர்களாக ஆரம்பத்துல இருந்திருப்பாங்களே?
பேருமே கட்டாயமா கிடையாது.
கிடையாது.
இவளை கண்ட அது எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொல்றேன்.
சொல்லுங்க.
இந்த சிஃபில ஒர்க் பண்ற போது Suchitra was working there already for a few years. So இதுக்கு எல்லாம் குட்டி பசங்க அப்போ. ஸோ இவளை செல்லம் கொஞ்சம் இவளுக்கு பொறுக்கலை பாட சொன்ன ரைட்டு பொறுக்கலை அப்படின்னு இருந்ததுன்னா நீ அதை பார்த்துட்டு நீ பண்ணணும்னு வந்த nice. It is a very productive way of jealousy. If it develops into something very productive, first class, அது ஓகே. ஆனா எங்க ஆரம்பிச்ச எங்க போய் நிக்கிற, that is my question. சரி, இந்த இம்சை தாங்க முடியல, எப்ப பாரு அந்த குழந்தை பேசுற இடத்துல அவெல்லாம் கூப்பிடுற இடத்துல இவ சம்பந்தம் இல்லாத டிபார்ட்மெண்ட்ல இருந்து அங்க வந்து இவ போறது மத்தியானம் வந்து ஒரு 4 மணில இருந்து 6 மணி வரைக்குமோ, 3 மணில இருந்து 5 மணி வரைக்குமோ, அவ்வளவுதான்.